உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இவங்க வந்து அம்மசியாரம்மன், இவங்களும் குலதெய்வம் தான்.
ம்.
குழந்தை இல்லாதவங்க வந்து எங்க அம்மனுக்கு வந்து மஞ்சளும் சிகப்பும் பிளவுஸ் பீட் கொண்டு வருவாங்க.
ஓகே.
ஒரு ரவிகை துணி கொண்டு வந்து வச்சு படைச்சி இந்த மாதிரி எங்களுக்கு குழந்தை உருவாகணும்னு.
ஓகே.
அந்த மாதிரி பல பேருக்கு குழந்தை வரம் கொடுக்குற ஒரு அம்மன். எல்லா ஆண் குலதெய்வங்கள் இருக்க இடத்துலையுமே ஒரு பெண் தெய்வம், துணை தெய்வம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி எங்க ஊரை காக்கிற எல்லை தெய்வம் வந்து அம்மசியாரம்மன்.
ம். உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஆயுதம் என்ன?
இப்ப பெரியாண்டவரோட உருவத்துல பாத்தீங்கன்னா ஒரு கையில மானும் ஒரு கையில மடுவும் இருக்கும். அது வந்து அதான் ஈஸ்வரனுக்கு என்ன வாகனமோ அதுதான் பெரியாண்டவருக்கான வாகனமும் கூட.
ம். ம். ஓகே.
நிறைய பேருங்களுக்கு இந்த கரு உருவாதம்னு சொல்லுவாங்க, அகார உகாரமாக சொன்னீங்களா, அந்த மாதிரி இந்த காட்டேரிக்கிட்ட இந்த சக்தி அவ்வளோ பவர்ஃபுல்லாக அந்த ரவுண்டுக்குள்ளே அந்த காது ஓலை கரிமணின்னு சொல்லுவாங்க, பணம் ஓலையில் ஒரு கருப்பு வளையம் வச்சு வரும்.
ம். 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 ஓகே. ஆ.
அதை வச்சு அதை அந்த மேலே சிரசில் வச்சு படைப்பாங்க.
உங்களுக்கு ஆன்மீகத்துல ஒரு ஈடுபாடு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அது வந்து உங்களோட படங்கள்லயும் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும். சோ இதற்கான காரணம் என்ன?
நான் வந்து திணிக்கிறது இல்லை.
ம்.
ஸோ என்னன்னா தமிழ் சினிமால நம்ம ஆன்மீகத்துக்கு எதிராக, அதாவது இந்து மதம்னு மட்டும் இல்லை, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சாரங்கள் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அதுக்கு வந்து நிறைய பின்னாடி இருந்து நிறைய தீய சக்திகள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்து அம்மசியாரம்மன், இவங்களும் குலதெய்வம் தான்.
ம்.
எப்படின்னா குலதெய்வம்னா பெரியாண்டவர்.
ம். ம்.
எல்லா குலதெய்வத்துக்கும் வந்து ஒரு தாய் குலதெய்வம் இருக்குங்க.
ஆ.
ஸோ அவங்க தான் அம்மசியாரம்மன். இவங்க வந்து இவங்களும் அதே தான்.
ம்.
நீர்நிலை அருகில எங்க புத்து இருக்கோ அந்த புத்துல தான் வந்து நாங்கள் வந்து கடவுளா வணங்குறது உண்டு.
ம். ஓகே.
உருவ வழிபாடு இல்லை.
ம்.
இத்தனை காலமா அப்படிதான் கும்பிட்டு இருந்தோம். இப்போ பல இடங்கள்ல வந்து அம்மசியாரம்மனை வந்து நாகதேவதையா நீங்க பார்த்தாலே தெரியும்.
ஓகே. ஆமா. ம்.
ஸோ இப்போ ஆமா ஆமா, ஏன்னா இப்ப நம்ம புத்து வந்து பெருசா பராமரிக்க முடியறது இல்லை.
அது மேல கூட அந்த பாம்பு இருக்கிற மாதிரியான விஷயம். ம்.
பாம்பும் முன்னாடி மாதிரி நம்ம வாழ்ற இடத்துல இருக்கிறது நம்ம தான் துரத்தி விட்டுறோமே.
ம். ஆமா.
பாம்பு இல்லைனாலே புத்து பராமரிப்பு இருக்காது.
ஆ.
அதனால நம்ம வழிபாடை கண்டினியூ பண்ணணுன்றதுக்காக உரு வழிபாடா மாத்தி கும்பிட்றோம்.
ம். ம்.
இது பெண்களுக்கான ரொம்ப சிறப்பான வழிபாடு.
ம்.
முக்கியமா அதான் இப்போ வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து எங்க அம்மனுக்கு வந்து மஞ்சளும் சிகப்பும் ஒரு பிளவுஸ் பீட் கொண்டு வருவாங்க.
ஓகே. ஓகே.
ஒரு ரவிகை துணி கொண்டு வந்து வச்சு படைச்சி வளையல் கண்ணாடி வளையல் கொண்டு வந்து படைச்சி அவங்க வந்து ஏதாவது ஒரு கன்னி பொண்ணுக்கோ இல்லைன்னா அவங்க அவங்க ஹஸ்பண்டோட தங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்களுக்கோ வந்து அதை தானமாக கொடுத்து வேண்டிப்பாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு குழந்தை உருவாகணும்னு.
ம். ஓகே.
அந்த மாதிரி பல பேருக்கு குழந்தை வரம் கொடுக்குற ஒரு அம்மன் இது.
ம்.
அம்மச்சியார் அம்மன் மட்டும் இல்லை, எல்லா குலதெய்வத்திலையுமே ஒரு ஒரு பெண் தெய்வம் இருக்கும்.
ஆ.
இப்போ முனீஸ்வரர் இருக்காரு அப்படின்னா அங்கே ஒரு கருப்பாயின்னு ஒரு குலதெய்வம் இருக்கும்.
ம்.
ஸோ எல்லா இடத்துலையுமே, நான் கரெக்டாக சொல்ல தெரியல, பட் எல்லா ஆண் குலதெய்வங்கள் இருக்க இடத்துலையுமே ஒரு பெண் தெய்வம், துணை தெய்வம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி எங்கள் ஊரை காக்கிற எல்லை தெய்வம் வந்து அம்மச்சியார் அம்மன்.
ம்.
அவங்களோட வாகனம் வந்து இது சிம்ம வாகனம்.
சிம்ம வாகனம். ஓகே.
ஆமாம், சிம்ம வாகனம்னு சொல்லுவாங்க. அது வந்து பலிபீடம்.
ஓகே. சோ இது எல்லா கோவில்லையும் அந்த பலிபீடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வச்சிருப்பாங்க.
ஆமா, பலிபீடம் இருக்கும். ஸோ அது மாதிரி எங்க கோயில்லையும் அது மாதிரி இருக்கு.
ம். ம்.
அதான் பெரியப்பா சொன்ன மாதிரி தான், நீங்க இப்போ வந்து குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா இது ஃபுல்லா டைல்ஸ்ல தான் கட்டியிருக்காங்க.
ம். ஓகே.
இங்கேயே வந்து அந்த குளவி வந்து புத்து கட்டும். ஸோ குளவின்னு ஒரு சின்ன தேனி மாதிரி இருக்கும்.
குலவி வந்து புத்து கட்டும். ஆமா. ஆ. ஆ, ஆமா, ஆமா, ஆமா.
அது வந்து இந்த செவுத்துல ஓரத்துல வந்து மண்ணில் வந்து புத்து கட்டும். ஸோ புத்து கட்டிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை உருவாயிடும்னு ஒரு ஐதீகம்.
ஓகே. ஓகே. சோ யார் வந்து வேண்டிட்டு போனாங்களோ அவங்களுடைய குடும்பத்துல.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
அது வந்து மண்ணுல கட்டிச்சுன்னா பெண் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது வந்து ஒரு மாதிரி பாறை மாதிரி இருந்ததுன்னா ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
ஆனா நீங்க கோயிலை சுத்தி நீங்க ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்களேன், நிறைய இடத்துல அங்கங்க அது இருக்கும்.
ஓகே. இல்ல நானுமே வரும்போது பார்த்தேன், அந்த லெஃப்ட் சைட்ல எல்லாம் இருந்திருந்தது.
ஸோ அது வந்து அதுல வந்து எந்த பூச்சியும் உள்ள இருக்காது, எந்த வண்டு எதுவுமே இருக்காது. ஆனா நீங்க வந்து யாராவது வேண்டுதல் வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த வேண்டுதல் வந்து பலிக்குன்றதுக்கு ஒரு அடையாளமா அங்க வந்து ஒரு திட்டு உருவாயிடும்.
ஓகே.
ஸோ இதுக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் யார் செய்யறாங்க? யாராவது வந்து கடவுளோட முழு அருள் அது.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா. அதற்கு பின்னாடி ஒரு மகிமைங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குதுன்றது உண்மைதாங்க.
ம்.
அதை நம்ம குலதெய்வமா இஷ்ட தெய்வமா எப்படி வேணா கும்பிட்டுக்கிறோம்.
ம்.
ஆனா இது உண்மையா நடக்குது.
ம்.
நீங்க அதான் நானே சாட்சின்னு சொல்றேனே, நான் யாரோ ஒருத்தவங்களுக்கு சொல்லி அவங்க வந்து இங்க அவங்களுக்கு தொடர்பே இல்லாத மண் அவங்களுக்கே வந்து இங்க குழந்தை பிறந்ததுன்றப்ப நிறைய பேர் எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்களோ உங்களுக்கு தான் தெரியும். இதை பாக்குறவங்க கண்டிப்பா உங்களோட சொந்தங்களை கேட்டுட்டு உங்களோட குலதெய்வத்துக்கு போயிட்டு பெரிய செலவாக போறது இல்லை.
கண்டிப்பா. ம்.
20 ரூபாய் அரிசி வாங்க போறீங்க, ஒரு பானை, 4 சொல்லிக்கட்டை, ஒரு பொங்கல் வச்சு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் ஒன்று வாங்கி உடச்சி ஒரு வேண்டுதலை வச்சுட்டு போங்க, கண்டிப்பா நடக்கும், நிறைவேறும்.
ம். ஓகே. சோ அதே மாதிரி எல்லா ஒரு குலதெய்வத்துக்கும் எல்லா தெய்வங்களுக்குமே வந்து ஆயுதம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது. சோ உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஆயுதம் என்ன சார்?
இப்ப பெரியாண்டவரோட உருவத்துல பாத்தீங்கன்னா ஒரு கையில மானும் ஒரு கையில மடுவும் இருக்கும். அது வந்து அதான் ஈஸ்வரனுக்கு என்ன வாகனமோ அதுதான் பெரியாண்டவருக்கான வாகனமும் கூட.
ம். ம். ஓகே.
ஸோ இவங்களுக்கு வந்து நாகம் தான் இவங்களோட வாகனம்.
ம். ம்.
ஸோ எல்லா அம்மன் கோயிலில் இருக்க மாதிரியுமே அம்மன் கையில இருக்க சூலமும் இந்த நாகமும் தான் இவங்களோட வாகனமாகவும் ஆயுதமாகவும் வச்சிருக்காங்க.
Okay sir.
அதுதாங்க, இது ரொம்ப ஏழைகளோட தெய்வம். ரொம்ப நீங்க ரொம்ப பெருசா அப்படிலாம் யோசிக்க வேண்டாம்.
சோ மனசார நினைச்சு வேண்டினாலே போதும்.
பாமரர், ஆமா, பாமரர்கள் வந்து சாதாரணமா சாமி கும்பிட்டு போற மாதிரி ஒரு இந்த பக்கம் வரப்பு, இந்த பக்கம் நீர்நிலை, இங்க வந்து ஒரு கோயில்.
ம். ம்.
இது வந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் திறந்து வைப்பாங்க, மற்ற நேரம்லாம் பூட்டி தான் இருக்கும். ஆனா தினமும் பூஜை பண்றோம்.
ம். ஆ.
தினமும் பூஜை பண்ணி புதுசா சாமிக்கு தண்ணி வைப்பாங்க.
ம்.
அது இல்லாம இருக்கவே இருக்காது. அது தினமும் செஞ்சிருவாங்க.
ம்.
அது நம்புவாங்க, சாமி வந்து நீராகாரம் எடுக்கும் அப்படின்னு நம்புவாங்க மக்கள்.
ஆ.
அந்த நம்பிக்கை நடந்துட்டு தான் இருக்கு இப்போ.
ஓகே. சோ இவங்கள பத்தி சொல்லிடுங்க சார்.
இது வந்து காட்டேரி வழிபாடு சொல்லுவாங்க.
ம்.
நீங்க அதை நல்லா கூர்ந்து கவனிங்க. ஒரு சுத்தி ஒரு நூல்ல வந்து ஒரு லேயர் போட்டிருக்காங்களா?
ஆமா ஆமா, அத வச்சு எல்லாமே கட்டியிருக்காங்க.
எல்லா அந்த ஒரு ஒரு லிங்கத்தையும் வந்து சுத்தி கட்டியிருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதுதான் வந்து இந்த காட்டேரியோட எல்லை.
ஓகே.
ஸோ இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா பெரியப்பா சொல்லுவாரு, நான் அவரே கூப்பிடுறேன்.
ஓகே, வாங்க.
ஐயா,
இந்த மாதிரி ஒரு 21 புள்ளியனுடைய அளவு அந்த இடத்துல இருந்து அதுக்கு செய்வோம்.
ம்.
அது காது ஓலை கரிமணி வச்சு சில பேர் படைப்பாங்க, இன்றைக்கும் படைக்கிறாங்க.
ம்.
அந்த காது ஓலை கரிமணினா ஒரு கரு உருவாகிறதுக்கோ அதுக்கோ இல்லை குழந்தை பிறந்ததுக்கோ அதுக்கு தான் அந்த காது ஓலை கருமணி இந்த நூலுக்கு உள்ள அந்த ஒரு ரவுண்டு ஷேப்பில் அங்கே வந்து அந்த தெய்வ பக்தி இருக்குன்னு சொல்லிட்டு அதை வச்சு படைக்கிறது.
ம்.
அதை வச்சு இப்போ படைக்கிறப்ப இந்த எங்களுடைய கூட இருக்கிற மனுஷனுக்கு எந்த வித ஆபத்து வந்தாலும் நீ தான் இருந்து எங்களை கட்டி காவந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த நூலில் கட் பண்ணி போய் இதனுடைய ஒரு நூலு துண்டை மாங்கல்ய சரடுல கட்டிக்குவாங்க.
ம்.
அதனுடைய இந்த சாமிக்கு
மாங்கல்ய சரடுன்னா நிறைய பேருக்கு தெரியாது, சொல்லிடுறேன். தாலி, பெண்கள் அணிகிற தாலி.
சரி. ஓகே.
நம்ம இப்போ நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம், இப்போ அதுக்கு விளக்கம்லாம் தேவை. இப்போ இந்த மாதிரி வந்து நூலில் தான் அதனோட சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. ஆ.
அப்படி வெளிநாடோ வெளியூரோ போகிறாங்கனாக்கா இங்கே வந்து படைச்சிட்டு ரவுண்டு அந்த மண்ணை எடுத்துன்னு போனாக்கூட அது ஒரு உயிர்ப்பு சக்தி அங்கே இருக்குன்னு எடுத்துன்னு போச்சுன்னு அதை அவங்க அப்படிதான் எங்கேருந்து போகிறவங்க அப்படி தான் பண்ணுவாங்க.
ம். ஆ.
அந்த மாதிரி தான் நாங்களும் பண்ணிக்கின்னு இருக்கிறோம்.
ஓகே.
அதுவும் நான் கூட இங்கே இருக்கிறேன், திடீர்னு பார்த்தா டெல்லிக்கு போகிறேன்.
ஆ.
டெல்லியில் போனால் என் குலதெய்வம் அங்கே நான் கண்ணு ஏற வந்து நிற்கிற மாதிரி நிற்கிது. அப்போ அதனுடைய ஒரு எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது மன உளைச்சல்னு நினைக்காதீங்க, மன நிம்மதியாக இருக்கும்போது இது ஏன் இப்போ நேரத்துக்கு இங்கே வருது அப்படின்னு நினைப்பேன்.
ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு காட்டேரிக்கும் போது வந்து
எது காவந்து பண்றதுக்கு தான் ஏதோ ஆபத்து இருந்திருக்கும்.
ம்.
அதை காபந்து பண்ணுறதுக்கு அந்த இடத்துல வந்து நீ இப்படிலாம் போகக்கூடாது, இப்படிலாம் வரக்கூடாதுன்னு நம்மளுக்கு ஒரு அறுத்து காட்டி சில பேர் ஒருத்தன் போகும்போதே சாமி கும்பிட்டு வந்தாலும் கேட்பாங்க, ஆமாம் சாமி கும்பிட்டு தான் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ.
ஆனால் உன்னுடைய ஆத்மாத்மா சாமி கும்பிடு, சாமி கும்பிட்டு தான் வந்து சாமிக்கு வணக்கம் வச்சுட்டு போகாத, சாமி ஆத்மாத்மா சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல இந்த காட்டேரி வழிபட்டு நிறைய பேருங்களுக்கு இந்த கரு உருவாதம்னு சொல்லுவாங்க, அகார உகாரமாக சொன்னீங்களா, அந்த மாதிரி இந்த காட்டேரி கிட்ட இந்த சக்தி அவ்வளோ பவர்ஃபுல்லாக அந்த ரவுண்டுக்குள்ளே அந்த காது ஓலை கரிமணின்னு சொல்லுவாங்க, பணம் ஓலையில் ஒரு கருப்பு வளையம் வச்சு வரும், அதை வச்சு அதை அந்த மேலே சிரசில் வச்சு படைப்பாங்க.
ஓகே. ம். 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 ஓகே. ஓகே.
இது எங்கள் முன்னோர்கள் வழிபடுறது, நாங்கள் வழிபட்டு வரோம்.
பொதுவா வந்து குலதெய்வம் வந்து கனவுல வந்துச்சுன்னா சில அறிகுறிகள்லாம் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம், அந்த அறிவுறுத்தல்னா அதான் ஒரு திருமண நிகழ்ச்சியோ ஏதோ ஒன்று நடக்குதுன்னு சொன்னாக்கா எதனா ஒரு ஆபத்து வருதுன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான்.
ம்.
இல்லை ஒரு ஆபத்தா நினைக்கிறோம் கனவுல வருதுன்னு சொன்னால் அது ஒரு நல்லதாக நினச்சிக்க வேண்டியதுதான்.
ம்.
என்ன என்ன வரும் கனவுல? எப்படி வரும் சொல்லுங்க.
கனவுல இப்போ எங்கள் தாத்தா வந்தார், எங்கள் அப்பா வந்தார், ரொம்ப நாளாக வரல இப்போ தான் வந்தாருன்னு சொல்லுவாங்க. அந்த வரான்னு சொன்னதில் உன்னுடைய குலதெய்வம் பெரியாண்டவனும் ஐநாரப்பனும் வந்து படைக்க சொல்கிறாங்க, நீ அதை போய் படைக்கணும்னு சொல்லிட்டு உடனே அந்த
ம்.
என்ன உருவத்துல வரும் நம்ம கனவுல?
அந்த கனவுல வந்து அவங்க முன்னால் இருந்த இல்லை இல்லை
சார், நான் தான் ஆங்கரிங்க.
இல்லைங்க, நானும் கேட்டுக்கிறேன்.
அந்த
ஓகே.
சொல்லுங்க சொல்லுங்க. நான் சொன்னது சரியா செக் பண்ணுவேன்ல.
அந்த முன்னால் வந்து இருந்தவங்க அந்த உருவத்தை காட்டுற மாதிரி நம்ம கூட இருக்கிற மாதிரி நம்ம கூப்பிட்ற மாதிரியும் வர மாதிரியும் போகிற மாதிரியும் ஏன் ஒன்றும் படுத்துங்கிற ஒன்றும் சாமி கும்பிட போகலையா அப்படி இப்படின்னு கேட்டு அவங்க கனவுல வந்து கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
அதே ஒரு பாம்பு வடிவாக வந்தது அப்படின்னு பாம்பு வந்து விளையாடுற மாதிரி போகிற மாதிரி நம்மளுக்கு ஒரு கனவு வந்துன்னு சொன்னால் அது அம்மிச்சாரம்மன் வந்துக்குது, அதுக்கு போய் பொங்கல் வைங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
அதே போல் பெரியாண்டவனுக்கு இந்த மாதிரி ஒரு பூசை போட்டுன்னு ஒருத்தர் வந்தாருப்பா, என்னப்பா இது போல் பண்ணுற நீ அப்படின்னு என்னை கேட்டார் அப்படின்னா நாங்கள் மறந்துட்டோம் அந்த குலதெய்வங்களை, அந்த குலதெய்வங்களை ஒரு பொங்கல் வைங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு நினைவுபடுத்துக்கு அந்த கனவு வரும்.
ஓகே.
அந்த கனவு வந்து நினைவாக வந்து நம்ம அந்த மாதிரி அதை வழிபட்டு நம்ம நடந்துங்கன்னு போய் நேரம் பண்ணி வேறபடியாக இதுக்கு ஒரு புத்தக வடிவெல்லாம் கொடுக்கல, அவங்க ஒரு ஒளி வடிவாக கொடுத்தாங்க. அந்த ஒளி வடிவு கனவுல வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்குது.
ஓகே. பொதுவா காட்டேரி வந்து மாமிசம் சாப்பிடக்கூடிய ஒரு
கேளுங்க.
ஆமாம், மாமன் கருவாடுலாம் வச்சு படைப்போம்.
கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இவங்களுக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க?
இது கருவாடு வச்சு படைப்போம்.
ம்.
கூழ் கருவாடா இல்ல வெறும்
கருவாடு, கொழுக்கட்டை, கீரை, முருங்கைக்கீரை, அது மூலமாக அந்த கிராமத்தினுடைய கீரையினுடைய வகைகள் தான்.
ம். ம்.
அதுக்காக நம்ம இந்த பதார்த்தம் போட்டால அதுக்கு வந்து அந்த காயும் கருவாடும் வச்சு படைப்பாங்க.
ம். ஓ.
காய்னா கத்திரிக்காய் அந்த மாதிரி காயெல்லாம் வச்சு நான் ஒரு 10 பேர் கும்பலாக வந்து அந்த இரவு அந்த குலதெய்வம் கூட நாங்கள் 10 பேர் வந்து ஒன்றா கும்பிட்றோம், அந்த மாதிரி எங்களுக்கு யாரும் இடைஞ்சல் வரக்கூடாது.
ஏதாவது ஒரு காயும் கருவாடும். ம். ம்.
ஓ, ராத்திரியில தான் கும்பிடணும் நம்ம.
ராத்திரியில் தான் கும்பிடுவாங்க, பகலில் கும்பிட மாட்டாங்க. இரவு 7 மணிக்கு.
அது ஏதாவது அமாவாசை அந்த மாதிரியா இல்லைன்னா எல்லா நாள் ஞாயிற்றுக்கிழமை?
ஞாயிற்றுக்கிழமையில தான். ஞாயிற்றுக்கிழமை தான் உகந்த நாள். காட்டேரிக்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை.
ஓகே, இத்தனை மணிக்கு தான் கும்பிடணும் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கு?
ஆமாம், இருட்டில் வந்துனாக்கா எதுக்கு அந்த நாள் சொன்னாங்க, ஏன்னா இருட்டில் வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம்.
ம்.
திடீர்னு ஒரு தவுக்குள்ள கூட தண்ணியில் குதிக்கும்.
ம்.
காட்டேரி வந்து கல் போட்டுன்னு சொல்லுவாங்க. அது அது ஒரு எங்களுக்கு பெரியவங்க சொன்னது சொல்கிறேன், அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே. ஆ.
அதையும் சரி பரவாயில்ல ஏதோ ஒரு அறிகுறி காட்டுது அப்படின்னு நாங்கள் அந்த இடத்துல அந்த காட்டேரியை வழிபடணும்னு சொல்லிட்டு எல்லார் மனசுலையும் உள்ளே பூந்து ஆத்மாத்மா சாமி கும்பிட்டு எல்லாம் கும்பலாம் அந்த சோத்தை எல்லாத்தையும் சாதத்தை எல்லாத்தையும் சாப்பிட்டுடணும், மீதி வைக்கக்கூடாது.
ஆ. ஆ. ஆ.
எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடும்.
ஓகே.
மீதி வச்சீங்கன்னா
அந்த நூல் உண்டை மட்டும் மீதி இங்கேருந்து எடுத்துமோ, நூலில் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி அவங்கள மாங்கல்ய சரடுல கட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளில் கொடுத்தாங்க.
ஆ. ம். ம்.
அது மாங்கல்யம்னா என்னான்னு இந்த கலியுகத்துக்கு ரொம்ப பேருக்கும் தெரியல, தாலினா என்னான்னு தெரியல.
ம். ஓகே. ஆ.
அதாவது ஆதி காலத்துல சுயமரம் தான் பண்ணி, ராமரோ லட்சுமணரோ சுயமரம் தான் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இதிகாச காலத்துல ஹரிச்சந்திர பூபதி காலத்துல தான் அதை அந்த பனை மரத்துலேருந்து அந்த கவுரு எடுத்துக்கிற தாலி பனை மரம் அப்படின்னு தேவர்கள் சாட்சியாக அந்த ஒரு கவுத்து கட்டினாங்கன்னு சொல்லி தான் ஹரிச்சந்திரன் வந்தது.
ம். ம். ஓகே.
அதை என்ன பண்ணாங்க, நம்ம வர இதிகாச காலத்தில் இப்போ 24 கேட்டினா அதை மாங்கல்யம்னு சொல்கிறாங்க.
கலியுகம்.
ம்.
கலியுகத்தில் அந்த மாங்கல்யம்னு சொல்லும் போது அது ஒரு மங்களமான நாளில் அணிகிறாங்க அதை.
ம்.
அதுக்காக அந்த மாங்கல்யம்னு பேர் வச்சுக்கணும். அந்த தாலியை ஒரு மாங்கல்யம் பேர் வச்சுக்கணும்.
சார் டிவோட்டியா நிறைய விஷயங்கள் சொல்றாரு சார்.
அவர் பயங்கரமான ஆள். அவர் ஹிஸ்டரிலாம் கேட்டீங்கன்னா வேற ஏதாவது டவுட் இருந்தா கிளாரிஃபை பண்ணிக்கோங்க.
அதிகமாக நீ கேளுங்க.
இல்ல சார், அவரு ஏகப்பட்ட எனக்கு இருந்த
ஐயா உங்க பேரு உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் ராஜேந்திரன். எங்கள் அப்பா பேர் சென்ராஜ் கவுண்டர், எங்கள் தாத்தா பேர் சபாபதி கவுண்டர், எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா பேர் அருணாசல கவுண்டர், அவருக்கு தாத்தா பேர் பெச்சாமி கவுண்டர்.
ஓகே. பொதுவா வந்து நிறைய பேருக்கு தாத்தாவோட தாத்தா பேரே வந்து தெரியாது.
என்னோட குலதெய்வ வழிபாடு தான் சொன்னேன். எங்களை வந்து சன்னியாசி வீடுன்னு சொல்லுவாங்க.
சன்னியாசி வீடு.
ஆமாம், அது ஏன் அந்த சன்னியாசி வீடுன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, எங்கள் வீட்டில் 2 பேருக்கு அம்மா வாத்துட்டு தான்.
ம்.
அம்மா வாத்து 2 பேரும் இறந்து போயிட்டாங்களாம்.
ஓகே.
இவங்களை நம்ம என்ன வழிபட முடியும், 2 பிள்ளைங்க இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு வழிபடல. அந்த அன்னைக்கு அந்த கனவுல வந்து அவங்க சொல்லிச்சான், நாங்கள் ஒருத்தர் உயிராயிடுறோம், நாங்கள் ஒருத்தர் இறந்துடுவோம், அதுக்கு சம்மதம் தான் சொல்லுங்க, நாங்கள் 2 பேரும் உயிரான வர முடியாது,
ம். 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 ஓகே.
யாராவது ஒருத்தர் உயிரை காப்பாத்தார.
உயிர் காபந்து பண்ணுறோம் அப்படின்னா அந்த குலதெய்வம் சொல்லிச்சான்.
ம்.
அதனால அவங்க அந்த குலதெய்வம் 2 பேரும் எங்களுக்கு காபந்து பண்ணி கூட கேட்டுருவோன்னு சொல்லி தான் உன் மனசை கட்டுப்படுத்தான் நான் அந்த வார்த்தை கேட்குறேன் அப்படின்னு.
ம். ஆ.
சரி, ஒரு எனக்கு ஒன்றை கூட கொடு, அதை கொண்டு நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்ட பாரு.
ஓகே.
வெடிக்காலம் 2 குழந்தைங்க உயிராக இருந்து நடந்து வருதான்.
ம்.
அதுதான் எங்களை தை பொங்கல் அன்னைக்கு போகி அன்னைக்கு 2 கலசம் சொம்புல தண்ணி வச்சு ஒரு எலுமிச்சை மரம் போட்டு கலசம் வச்சு அந்த கலசத்துக்கு ஒரு பூவெல்லாம் போட்டு வழிபட்டு 3 நாளைக்கு அந்த விளக்கேற்றி வழிபடுவோம்.
ஓகே. ம். ம். ஓகே.
அந்த 3 நாளில் இப்போ நம்ம அந்த கங்கை காரிலேருந்து அந்த கலசம் எட்டுன்னு வருவோம். அந்த கரகத்தை எட்டுன்னு வரும்போது கற்பூரம் ஏற்றி எட்டுன்னு வருவாங்க.
ஆ.
அங்கே படையெல்லாம் போட்டு தான் எட்டுன்னு வருவாங்க.
ம்.
இங்கே படைச்சிலையும் அந்த பிரியாணி படைச்சிலையும் எல்லாத்தையும் வேப்பிலையும் ஒன்றாக்கி அந்த கலசத்தை வச்சு கொண்டாந்து நைட்டு ஒரு 8 மணிக்காக படைப்பாங்க.
ம். ஆ. ஓகே.
படைச்சினாங்கன்னா அங்கேருந்து கற்பனை வாசலே தெரியும் இந்த வீட்டில் யார் நல்லது நடக்கும்போது கெட்டது நடக்கும் தெரிஞ்சுக்கும். அந்தந்த வீட்லையும் அந்த கற்பனை நின்று போச்சுன்னா அந்த வீட்டில் யார் நடந்த வயசான கண்டுக்குவாங்க.
ஆ. ஓ! Okay, okay.
அந்த மாதிரி எங்களுக்கு அந்த வழிகாட்டி அன்னைக்கு மாரியாத்தா பார்த்து அவங்க உயிர் இல்லாமல் இருந்தாங்க.
ஓகே. அது வந்து ஒரு சிம்ப்டம்ஸா தெரியும். ஓகே.
சிம்டம். அதனால் அது நாங்கள் படைக்காத ஒன்றா எங்களுக்கு நிறைய பேஜார் பண்ணுது.
ம்.
அதனால் அதை நாங்கள் வேப்பில் வச்சு இந்த அமைச்சாரோ இந்த காட்டேரியோ இந்த பெரியானோ அந்த கோயிலில் பொங்கல் இட்டு எடுத்து போய் அதை வச்சு அதை எங்கள் வீட்டில் உள்ளே கொண்டாந்து பூஜை ரூமில் வச்சு அதை தனியாக தான் அப்போ நம்ம பூஜை நம்ம பூஜை தனியாக அந்த கலசத்தை வச்சு டெய்லி வச்சு ஏற்றி அதை வழிபட்டு விளக்கு வந்து இரவு பூரா எரியணும்.
ம். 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 ஓகே. ஆ. ஓகே.
விளக்கு ராத்திரி நின்று போச்சுன்னா அந்த வீட்டை என்ன ஒரு அபசகுனம்
தாமசம் ரீதியா அர்த்தம்.
அந்த மாதிரி அதுக்காக அதை கண் மூச்சு அந்த 2 நாளைக்கு முன்னாலே அதை பார்த்துருக்கோம்.
ஓகே.
அவ்வளோ இருக்குதாங்க.
ஓகே. அதே மாதிரி நீங்க எனக்கு ஆரம்பத்துல நாங்க உள்ள என்ட்ரானோடனே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, அந்த ஒரு விதையை வச்சு, அதை எங்களுக்காக நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம். சரி, சொல்கிறேன்.
இது பழம் பேர் என்ன?
ஐவேலம் பழம்.
ஐவேலம் பழம்.
ஐவேலம் காய். எங்க வீட்டுக்காரர் இதை போல எங்கள் சிவனை கடத்தி போட்டாங்கன்னு சொன்னா பாரு, அவர் வந்து ஒரு காயில போய் பதங்கிறார். ஐயோ ஏன்னா உன்னை காணமே அப்படின்னு சிவபெருமான் வந்து கேட்கற நேரத்தில் அவர் பெண் உருவமாகிறார்.
ம்.
இவர் ஆண் உருவம் வந்து அந்த இடத்துல அந்த கையில அதனுடைய விந்தானது ஒரு சத்திய சுரூபமா அது வந்து சிவனா பிறக்கிறார்.
ஓகே. சோ அதுதான் இந்த விதை.
ஆமா, இது எனக்கு உருவம் இல்லையா, நான் அந்த இடத்துல மகாவிஷ்ணு நான் லேடிஸா வந்தேன் இல்லையா, எனக்கு உருவம் இல்லையே அப்படின்னு கேட்கற நேரம் தான் இப்படி பார்த்தீங்கன்னா சிவாலிங்கமா இருக்கும், இப்படி பார்த்தீங்கன்னா நாமமா இருக்கும், கொஞ்சம் கிராஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது சங்கா இருக்கும்.
ம். ஓகே. ஆமா. சோ அப்படிதான் இருக்கு இந்த விதை வந்து.
இவ்வளோ இந்த 3 அவதாரமும் இதில் கொடுத்துக்கிறாப்புல. இவங்க 2 பேரும் ஹரியும் சிவனும் இந்த ஐவேலம் காட்டில் பூந்து இந்த ஐவேலம் கொடியில மறைஞ்சு இந்த உருவத்தை கொடுத்தாங்க ஐயனாரப்பனை ஐயப்பனை.
ம்.
ஆட்படும் போது அந்த ஹரியும் சிவனுக்கும் இந்த மாதிரி ஒரு உருவத்தை மாயஜாலம் பதங்கி இவங்களை உருவு கொடுத்து இவங்களை வந்து காட்டில் தான் வைக்கணும், வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு அந்த கேரளா காட்டில் காவல் தெய்வமாக வச்சு வந்தாங்க.
ம். ம். ம்.
இந்த கொடி அங்கே தான் நிறைய இருக்கும். இந்த கார்த்திகை மாதம் தான் இதுக்கு போனாலும் இந்த கார்த்திகை மாதம் தான் இந்த கொடி துளுக்கும், மற்ற நாள் இந்த கொடி வராது.
ஓகே.
இந்த ஐயப்பனுடைய இது தை மாதம் மாசி மாதம் வரைக்கும் அந்த காய் தெரியும், அதுக்கப்புறம் தெரியாது.
ஓகே.
இந்த உருவமே தெரியாது, இந்த செடியே தெரியாது.
ஓ.
ஆனால் அதுக்கப்புறம் அந்த கார்த்திகை மாதத்தில் தானாக மழை பெஞ்சு தானாக முளைக்கும்.
ம்.
இதுக்கு ஒரு நம்ம விதை நம்ம கையில் இருக்கிற விதைன்னு சொல்கிறோம், அது தன்னார முளைக்கக்கூடிய உயிர்ப்பு சக்தி அதுக்கு இருக்குது.
ஓகே. சோ தானாகவே விதை விழுந்து முளைச்சிடும்.
விதை வந்து முளைச்சிடும்.
ஓகே.
இப்போ நம்ம விதையிலேயே இப்போ காற்றுல பறந்து இனவிருத்தி பண்ண தனியாக இருக்குது.
ம். ம். ஆமா.
இப்போ எருக்கஞ்செடிலாங்கிற அதெல்லாம் காற்றுலேயே பறந்துடும்.
ஆமா.
சில மரத்துங்களுக்கு ஆண் மரம் பெண் மரம் கிடையாது.
ம்.
அந்த இப்போ வாழை மரத்துக்கு ஆண் மரம் பெண் மரம் கிடையாது, பனை மரத்துக்கு இருக்குது.
ம்.
ஆனால் இதுக்கும் இதுக்கும் எப்படி இந்த பனங்காய் காய்க்குது, இது எப்படி ஆண் மரம் பெண் மரம் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னது தான்.
ம்.
இது வந்து சிவனுடைய நெத்தி கண்ணை முக்கண்ணை வச்சு அந்த பனங்காய்க்கே அந்த 3 கண்ணை கொடுத்தான் அந்த காய்.
ம். ஆமா.
இது வந்து சிவனுடைய இதுமா இருக்கணும்னு சொல்லி தான் அந்த அந்த பனை அந்த ஆண் மரத்துக்குங்களா அந்த பூ வந்து பனம்பூன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அது வந்து அந்த அந்த சிவனுடைய அவதாரத்துக்கு அதை கொடுத்தாங்க.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் எது மறைஞ்சாலும் எங்களுடைய அவதாரம் சொல்லி அவங்க கேட்டாங்க. அந்த மாதிரி கேட்டது தான் இந்த ஐவேலங்காட்டில் ஐயப்பனும் இவங்களும் பிறந்தாங்க.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் இந்த காலத்தில் வழிபடணும். ஒரு ஆலமரம் அரச மரம் அப்படின்னு. இப்போ சிலது வந்து முட்டையிட்டுட்டு போய் 6 மாதம் சொன்னால் அது எப்போ நினைக்குதோ அப்போ தான் குஞ்சு பொரிக்கும் ஆமை.
ம். ஆமா.
அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சிலது இல்லாதே சிலது, அதாவது இப்போ ஒரு பூ பூக்காமே காய் காய்க்கும் அத்தி மரம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பறவை இனத்திலேயோ ஊர்வன பரப்பன இந்த இனத்திலேயோ இருக்குது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இந்த ஐவேலங்காயை எந்த பறவை துண்டு போதோ அந்த இடத்துல அது முளைச்சி அது வீரியமாகும்.
ஓகே சார், நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயம் தெரியுமா என்னன்னு தெரியல.
இந்த ஐவேலங்காயினுடைய தெரியாது. அந்த விதையை உருவாக்கி பார்க்கும்போது சங்காவும் இருக்கும், சிவாலிங்கமாகவும் இருக்கும், அப்படியே நாம மாதிரியும் இருக்கும்.
ஆனா கண்டிப்பா
இந்த நம்ம கையில் வச்சு பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அதனால எல்லாமும் நம்ம கையில தான் இருக்குது.
ஓகே
ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவங்க வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே சார், குலதெய்வம் கோவிலுக்கு வந்து நிறைய விஷயங்கள் உங்க குலதெய்வத்தை பத்தியும், ஸோ உங்களுக்கு அந்த ஒரு மூமெண்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தியும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ இன்னும் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். ஒரு டைரக்டரா, ஸோ நீங்க இங்க வந்துமே நீங்க வந்து டைரக்டா பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ நான் கூட அந்த அளவுக்கு ஒரு ஆங்கராவோ இல்ல ப்ரோக்ராம் ப்ரொடியூசராவோ நடந்துக்கல. நீங்க அந்த கரெக்டா அந்த டைரக்டருங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இருந்தீங்க. ஸோ அடுத்தடுத்த அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் என்ன சார்?
எனக்கும் பெரிய கேப் தான். 4 ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ரெடி வச்சிருக்கோம். இது கொஞ்சம் இன்னைக்கு நான் வந்து பெருசா ஹீரோ பேஸ் பண்ணி போறதில்லை, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமா.
இது வரைக்கும் அப்படி ஒர்க் பண்ணல. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்னா டுவர்ட்ஸ் ஹீரோ இருக்கு சினிமா.
ம்.
ஒரு ஹீரோ கூட ஒர்க் பண்ணா மட்டும்தான் வந்து ஒரு பிஸ்னஸ் கொண்டு வர முடியும் உள்ள.
ம்.
அப்படி இல்லைன்னா ரொம்ப சின்ன பட்ஜெட்ல நீங்க படம் பண்ணணும். ஸோ சின்ன மேக்கிங் இருக்கும்.
ஓகே.
இந்த போராட்டம் தான் போயிட்டு இருக்கு.
ம்.
ஒரு ஹீரோ டேட்னா அவங்க எல்லாருமே 3 படம் 2 படம் கன்ஃபார்மா பண்ணி வெயிட் பண்ண வைக்கிறாங்க.
ம்.
ஸோ ஒரு ஒரு ஹீரோ பின்னாடியும் ஒரு ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் வெயிட் பண்ண வேண்டிய சூழல் இருக்கு.
ம்.
அந்த டைலமாலேயே போயிட்டு இருக்கு.
ம்.
சரி இன்னொரு சின்ன படமே பண்ணிடலாமா, ஒரு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா சில பேரை, அவங்களுக்காகவே வெயிட் பண்ணலாமா அப்படின்னு போயிட்டு இருக்கு.
ம்.
எல்லாமே இந்த மார்ச் மாசத்துக்குள்ள ஒரு முடிவு வந்துடும்.
ஓகே.
ஸோ
அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகத்துல ஒரு ஈடுபாடு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அது வந்து உங்களோட படங்கள்லயும் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும். ஸோ இதற்கான காரணம் என்ன சார்?
நான் வந்து திணிக்கிறது இல்லை.
ம்.
ஸோ என்னன்னா தமிழ் சினிமால நம்ம ஆன்மீகத்துக்கு எதிராக, அதாவது இந்து மதம்னு மட்டும் இல்லை, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சாரங்கள் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அதுக்கு வந்து நிறைய பின்னாடி இருந்து நிறைய தீய சக்திகள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
மக்களை வந்து கடவுள் நம்பிக்கையை நோக்கியோ இல்லைன்னா ஒரு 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 நல்வழி பாதையில கொண்டு போறதோ வேணாம், அவங்க இஷ்டப்பட்டதை வாழட்டும், இஷ்டப்பட்டதை செய்யட்டும், கடவுளெல்லாம் இல்லை, அதெல்லாம் போய் மூட நம்பிக்கை, எதையும் நம்பாத இப்படின்னு பிரச்சாரமா பயங்கரமா பண்ணின்னு இருக்காங்க.
ம். ம்.
அவ்வளோ பேர் அதை சேர்ந்து செய்யறப்ப நமக்கு கிடைக்கிற ஒரு சின்ன சின்ன இடத்துல தேவைப்படுற இடத்துல இன்னைக்கு இருக்க குழந்தைங்களுக்கும் இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு 18 வயசுக்குள்ள இருக்க பசங்களுக்கும் ஒரு சின்ன பொறி அளவுல ஒரு ஆன்மீக சிந்தனை வரட்டும்ன்றதுக்காக சேர்க்கப்படுற சின்ன சின்ன விஷயங்கள்.
Okay sir.
அது திணிக்கிறது இல்ல, கதைக்கு தேவைப்படுற இடத்துல வைக்கிறோம்.
Okay sir. பொதுவா வந்து நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த ஒரு வைப்ரேஷன் வேற, அதை தாண்டி நம்மளோட இஷ்ட தெய்வ கோவிலுக்கு போறப்போ அந்த ஒரு வைப்ரேஷன் வேற. சோ உங்களுக்கு அப்படி ஏதாவது இஷ்ட தெய்வம் இருக்கா? இந்த ஒரு கோவிலுக்கு போனப்போ எனக்கு ஒரு பயங்கரமான பாசிட்டிவிட்டி கிடைச்சது அப்படின்னு ஏதாவது போயிருக்கா?
எனக்கு எப்பவுமே அது திருவெற்றியூர் கோயிலுக்கும் பட்டினத்தார் கோயிலுக்கு போறப்பவும் எப்பவுமே எனக்கு அந்த பாசிட்டிவிட்டி இருக்கும்.
ம்.
எனக்கு இந்த கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, அதான் திரும்ப சொல்லுவேன்ல, இது வந்து எனக்கு வந்து எங்க தாத்தா அவங்கள பார்க்க வர மாதிரியான ஒரு ஃபீல்.
ம்.
அங்க போறப்ப வந்து ஒரு சாமி கும்பிட போறோம், ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உள்ள ஏத்திக்க போறோம்.
ம்.
ஸோ நமக்கு இது நடக்குமா நடக்காதா, செய்யுமா செய்ய மாட்டோமா அப்படி ஒரு ஃபியர் இருக்கும்ல.
ம்.
அது அங்க போனோடனே டப்புன்னு முடிஞ்சிடும். அங்க போய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வந்தாலே நான் வந்து ரொம்ப பிரைட் ஆயிடும், சார்ஜ் ஏறின மாதிரி ஆயிடும்.
ஓகே. ம். ம்.
ஸோ அதான் வித்தியாசம். இங்க வரப்ப நம்ம முன்னோர்களை வழிபட போறோம், நம்மளை இவங்க பாதுகாக்கிறாங்க, நம்மளை எல்லை சாமியா வந்து காத்துக்கிறாங்க, அந்த எண்ணம்.
ம். ம்.
இஷ்ட தெய்வங்களை போய் கும்பிட்றப்ப ஒரு ஒரு எனர்ஜி பூஸ்ட், அவ்வளவுதான்.
Okay sir. So நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசிட்டோம். இது ஆன்மீக ரீதியா இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனும் சரி, இதற்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷனும் சரி, இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்காங்க. நானும் பல தடவை வந்து வேண்டிட்டேன்ப்பா, அந்த கடவுள் எனக்கு ஒண்ணுமே செய்யல, ஒரு நல்லதுமே பண்ண மாட்டாரு, கடவுளுங்க அப்படிங்கிறது ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு, ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
பூரண கடவுள் நம்பிக்கை இருக்கிற எல்லாருக்குமே ஒரு தருணத்துல வந்து கடவுள் மேல கோவம் வந்து நான் ஏன் உன்னை கும்பிடணுன்ற கேள்வி வரும்.
ம்.
கடவுளே இல்லை, கடவுளே பொய்ன்னு சொல்லி திரியிற பல பேருக்கு உள்ள வீட்டுக்குள்ள கடவுளை டெய்லி இப்ப கும்பிட்றவன அதிகமா பக்தி வந்து ஒரு நாள் விழுந்துரும்.
ம்.
இது இயற்கை தான்.
ம்.
அதாவது வலதுசாரியா இருக்கிறப்ப இடதுசாரிகளுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறதும், இடதுசாரியா இருக்கிறப்ப வலதுசாரிக்கு நல்லதுன்னு நினைக்கிறப்ப தான் இயற்கை. அப்படிதான் போகும்.
ம்.
ஸோ நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் சேர்ந்து தான் எனர்ஜி வேர்ல்டு வைடு. ஸோ ரெண்டு பேருக்குமே ரெண்டு எண்ணமும் தோணும். அதனால கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களாம் நம்பாதீங்க.
ம்.
கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க என்னைக்கோ ஒரு நாள் இல்லைன்னு சொல்லி சண்டை போடுவாங்க.
ம். ஆமா.
கோவம், அவங்க வீட்டில் ஒரு இழப்பு வந்துடும், நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும், கடவுள் இருக்கே இல்லையான்னு கேள்வி அவங்க வாயிலேருந்து வந்துடும்.
ம்.
கடவுள் இல்லைன்னு சொல்லி திரியிறாங்கல்ல, அவங்க எல்லாம் உள்ளுக்குள்ள அவ்வளோ பக்தி இருக்கும், கடவுளை தான் வேண்டுவாங்க. அவங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ இறைவன் போய் காலில் தான் விழுவாங்க.
ம்.
இதுதான் வரலாறு.
ஓகே.
ஸோ அதெல்லாம் நம்பாதீங்க, எல்லாரும் கடவுள் இருக்குன்னு சொல்ற கூட்டம் தான்.
Okay sir. So இறுதியா என்னோட கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கடவுளை வச்சு நிறைய பிசினஸ் மோட்டிவான விஷயங்கள் வந்து நிறைய வந்துருச்சு. நான் தான் கடவுள்னு சில பேரும், கடவுள் என்கிட்ட தான் பேசுவாரு அப்படின்னு சில பேரும், கடவுள் இங்கதான் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு சிலரும், நிறைய பேர் நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கோம். ஸோ இந்த ஒரு பிசினஸ் மோட்டிவா ஆகுறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு இருக்கிற பேராசை தான், வேற என்ன.
ம்.
நாம் தான் மறுபடியும் சொல்றோம் இல்லையா, உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு 5 ரூபாய் கற்பூரம், 5 ரூபாய் வாழைப்பழம் வாங்கி தேங்காய், இப்போ ஒரு 15 ரூபாயில் தேங்காவும் வாங்கி வச்சு 25 ரூபா செலவில் சாமி கும்பிட்டீங்கனாலே நீங்கள் கேட்கறத வந்து அந்த தெய்வம் கொடுக்கும்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் எதுக்கு இது வந்து நடுவில் ஒரு உங்களுக்கும் கடவுளுக்கும் நடுவில் ஒரு ஏஜென்ட்டு.
ம்.
ஸோ நீங்கள் போய் அங்கே கொட்டி கொட்டி கொடுக்கணுன்னா உங்களுக்கு நிறைய திரும்பி வரணுன்ற ஒரு பேராசை இருந்தால் தான் அப்படி போய் மாட்ட போறீங்க.
ம்.
போங்க, கோயில்ல பூசாரி இருப்பாங்க, அவங்களுக்கு தட்டுல காணிக்கை கொடுங்க. அது அவங்க கடவுளை டெய்லி கும்பிட்றதுக்கு அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமா இருக்கும், அவ்வளவுதான். அவங்க மூலியமா கடவுளை வழிபடுங்க போதும். ஸோ இந்த மூணாவது நாலாவது ஏஜென்ட் எல்லாம் போய் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அது என் கருத்து. சாமியை வந்து வெறும் கற்பூரம் ஏற்றி கும்பிட்டாலே போதும்.
Okay sir. Sir நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். ஸோ உங்களோட குலதெய்வத்தை பத்தியும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவும் இல்லாம ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இந்த ஒரு பொன்னான நேரத்தை, ஸோ இந்த ஒரு சுற்றுச்சூழலான ஒரு இயற்கையோட எனக்கு உங்ககிட்ட பேசினது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.